வணக்கம் மக்களே, welcome to Sowmiya channel. மக்களே, நம்ம சேனலில் நிறைய நன்னாரி கதையெல்லாம் கேட்டிருப்பீங்க. நல்ல கருத்து மிக்க கதையாக இருக்கும். இன்னும் நான் நிறைய கதை சொல்லுவேன். எல்லா கதையும் கேட்டுட்டு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அப்படி பார்க்க போகிற கதையில் பிள்ளைகளை பெற்ற எல்லா பெற்றோர்களும் அவசியம் கட்டாயமாக கேட்க வேண்டிய கதை இது. ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் பாருங்கள். நம்ம கதவுல போகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் எல்லா மக்களும் ஒரு சப்ஸ்கிரைப் போடுங்க, லைக் பண்ணுங்கள். வாங்க கதவுல போகலாம். அது ஒரு வளர்ந்து வரும் செல்வ செழிப்பு மிக்க நகரம் அது. அந்த நகரத்தில் ஒரு செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அவர் உணவில் கலப்படம் செய்யும் ஒரு தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்தார். அந்த வியாபாரம் மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று அறிந்தும் அவர் அந்த பொருள்களில் கலப்படம் செய்து விற்கும் தொழிலில் ஈடுபட்டு வந்தார். அப்படி இருக்கும்போது அவர் வீட்டு அருகிலேயே ஒரு பெரிய வேப்ப மரம் ஒன்று இருந்தது. அந்த வேப்ப மரத்தில் இரு குருவிகள், ஒரு ஆண் குருவி, ஒரு பெண் குருவி தன் குஞ்சுகளுடன் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் திடீரென்று நிறைய மழை பெய்ய தொடங்கியது. அந்த குருவிகளோ தன் கூட்டிற்குள்ளேயே இருந்தன. தன் குஞ்சுகளுக்கு உணவு கொண்டு வருவதற்கு அது வெளியே சென்று கூட வர முடியாத அளவுக்கு நிறைய மழை பெய்ய தொடங்கியது. ஒரு நாள் முழுவதும் மழை பெய்தது. சரி, மழை விடும் என்று நினைத்தால் மறுநாளும் மழை விடுவதாகவே தெரியவில்லை. நிறைய மழை பெய்து கொண்டிருந்தது. தன் குஞ்சுகள் எல்லாம் அழுது கொண்டிருக்கும் பசியோடு இருக்கின்ற இந்த அவல நிலையை கண்டு அந்த பெண் கிளி மிகவும் வருத்தம் தெரிவித்தது, வருத்தப்பட்டது. அப்படி இருக்கும்போது அருகிலேயே இருந்த செல்வந்தர் வீட்டிற்கு சென்று பார்க்கலாம் என்று அங்கு வெளியே சென்று அமர்ந்தது. அப்பொழுது செல்வந்தரின் மனைவி குருவி வந்து தன் பக்கத்தில் அமர்ந்ததை பார்த்தாள். அதற்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று நினைத்து தன்னிடம் இருந்த நவதானியங்களையும் பழங்களையும் காய்கறிகளையும் கொண்டு வந்து அந்த குருவியின் அருகில் வைத்தாள். உடனே அந்த குருவி அதை சந்தோஷமாக வாங்கி கொண்டு தன்னுடைய கூட்டிற்கு வந்து குஞ்சுகளுக்கு கொடுத்தது.
அந்த செல்வந்தர் தாம் செய்வது உண்மையான தொழில் இல்லை என்றும் மக்களுக்கு கேடு விளைவிக்கும் தொழிலை செய்து வரும் வியாபாரத்தில் வரும் பணத்தை கொண்டு நிறைய பணம் ஈட்டி வந்தார். ஒரு நாள் அவரது மனைவி அழுது கொண்டிருந்தார். குருவி அந்த செல்வந்தரின் மனைவி அழுததை பார்த்து பக்கத்தில் போய் என்னவென்று பார்ப்போம் என்று அமர்ந்தது. அந்த செல்வந்தரோ யாரும் உணவு என்று வந்தால் எதுவும் தரமாட்டார், ஒரு பொருள் கூட தரமாக மாட்டார். இப்படி இருக்கும்போது செல்வந்தரின் மனைவி அழுது கொண்டிருந்தார், அழுது புலம்பிக் கொண்டிருந்தார். தனக்கு ஒரு இவ்வளவு சொத்துக்கள் செல்வம் இருந்தும் என்ன பயன், பேர் சொல்ல ஒரு பிள்ளை இல்லையே, நமக்கு ஒரு குழந்தை இல்லையே, பிள்ளை பேர் இல்லை என்று நினைத்து வருந்தி கொண்டிருந்தார். அதை செல்வந்தர் அதற்கு ஏனோ தானோ என்று பதிலளித்தார். பிள்ளைகள் இல்லை என்றால் என்ன, நமக்கென்று இவ்வளவு சொத்துக்கள் செல்வமும் இருக்கின்றது, இதை அனுபவித்துவிட்டு நாம் இந்த பிறவியை முடித்துக் கொள்வோம் என்று ஏனோ தானோ என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். இதையெல்லாம் இவர்கள் இரண்டு பேரும் பேசியதை குருவி கவனித்துக் கொண்டிருந்தது. நம் பிள்ளைகளுக்கு பசியார வைத்த அந்த தாய் இன்னும் தாயாகாமலேயே இருக்கின்றார்களே என்று வருத்தம் தெரிவித்து உடனே தன்னுடைய கூட்டிற்கு சென்று ஆண் குருவியிடம், நம் பிள்ளைகளை பார்த்து கொள்ளுங்கள், நான் வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றது. காடு காடாக மலை மலையாக சென்று காடு மலைகளை தாண்டி சென்றபோது ஒரு மரத்தின் அருகே ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அவரது தவத்தை கலைக்காமல் அந்த குருவி அவர் அருகே சென்று முன்னாடி அமர்ந்தது. அவர் அருகில் சென்று அவர் முன் அமர்ந்தது. இதை கொஞ்ச நேரம் கவனித்து கொண்டிருந்த அந்த துறவி, அந்த முனிவர் கண் திறந்து பார்த்து, குருவியே, எதற்கு இங்கு வந்து அமர்ந்திருக்கிறாய், உனக்கு என்ன வேண்டும் கேள் அப்படின்னு என்று கேட்டார். அதற்கு அந்த குருவி, எனக்கு ஒன்றும் வேண்டாம், என்னுடைய பசியையும் என் பிள்ளைகளுடைய குஞ்சுகளுடைய பசியையும் அந்த அன்னை தீர்த்து வைத்தார். ஆனால் 2 நாட்கள் எனக்கு உணவு அளித்து என் குருவிகளை என் குஞ்சுகளை பார்த்து கொண்டார். ஆனால் அவர்களுக்கோ ஒரு குழந்தை இல்லை, பேர் சொல்ல புத்திர பாக்கியம் இல்லை. எனக்கு அவர்களுக்கு புத்திர பாக்கியம் தர நீங்கள் உதவி புரியுங்கள் என்று சொல்லும்போது அந்த துறவி, என்னால் எதுவும் செய்ய முடியாது அந்த முனிவர் சொன்னார். அதற்கு யமதர்மனை வேண்டி அவர் தவம் செய்தார். ஒரு 2 வாரமானதும் யமதர்மனை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கும் போது யமதர்மன் வந்து அந்த முனிவரிடம் கேட்டார், முனிவரே, எதற்கு என்னை அழைத்தீர்கள், என்னிடம் தவம் இருந்து அப்படின்னு கேட்கும்பொழுது, யமதர்மராஜாவே, இது போன்ற இந்த குருவி என்னிடம் வந்து வாயில்லா இந்த ஜீவனே வந்து என்னிடம் இப்படி ஒரு கேள்வி கேட்டது, இந்த குருவியிடம் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். அதற்கு யமதர்மராஜாவோ அந்த குருவியிடம் விசாரித்தார். அதற்கு அந்த குருவி, யமதர்மராஜாவே, எங்களுக்கு பசியை போக்கிய அந்த அன்னைக்கு இன்னும் புத்திர பாக்கியம் இல்லை, அதற்கு நீங்கள் தான் உதவி புரிய வேண்டும் என்று சொன்னது அந்த குருவி. அதற்கு யமதர்மராஜா அவருடைய அந்த அன்னையினுடைய செல்வந்தருடைய மனைவி அப்படி சொன்னதும், அந்த செல்வந்தர் யாருக்குமே ஒரு உதவியும் செய்ய மாட்டார். இதற்கு பதிலாக அவர் வந்து உணவில் கலப்படம் செய்திருக்கிறார். எல்லாரும் வாங்கி சாப்பிடும் உணவுப் பொருட்களில் கலப்படம் செய்திருக்கிறார். அவர் எப்போதோ இறந்திருக்க வேண்டியவர். அந்த அம்மா செல்வந்தரின் மனைவியால் தான் அவர் இன்னும், அவர்கள் செய்த தானத்தின் தர்மத்தினால்தான் அவர் இன்னும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படி சொல்லும் பொழுது உடனே, நீ என்னிடம் கேட்டு எந்த பயனும் இல்லை, நீ வந்து அந்த ஈசனிடம் எம்பெருமானிடம் நீ போய் முறையிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவபெருமானிடம் அனுப்பி வைக்கிறாங்க. உடனே குருவி வந்து தன் கூட்டிற்கு வந்து தன் குஞ்சுகளை பார்த்துவிட்டு ஆண் குருவியிடம் கூவியது, நான் வருவதற்கு இன்னும் 2 வாரங்கள் ஆகும், அதற்குள் அது வரைக்கும் நம் குழந்தைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு குருவி மலையை தாண்டி சிவபெருமானிடம் சென்றடைந்தது. சிவபெருமானிடம் சென்றடைந்ததும் சிவபெருமான் குருவியை தன்னிடம் வந்து இப்படி ஒரு வேண்டுதலை தான் கேட்கும்போது, என்ன குருவி, உனக்கு என்ன வேண்டும் அப்படி என்று கேட்டார். அதற்கு குருவி, எனக்கு வயிறார 2 நாட்கள் சோறு போட்ட அந்த செல்வந்தரின் மனைவி, அவர்களுக்கு இன்னும் ஒரு புத்திர பாக்கியமும் இல்லை, அதனால் அவர்களுக்கு ஒரு பேர் சொல்ல ஒரு குழந்தை வர நல்குங்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது, என்னது ஒரு குருவியே வந்து நம்மளிடம் இப்படி கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு அவர்களுக்காக 2 வேளை உனக்கு உணவு அளித்ததால் நீ வந்து அவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்கிறியா அப்படின்னு கேட்டார். அதுக்கு வந்து அந்த செல்வந்தர் வந்து ரொம்ப மோசமானவன். அவன் இதுவரை உணவு என்று யாராவது போய் கேட்டால் வெறும் கையை கூட நீட்ட மாட்டான். அவ்வளவு ஒரு மோசமானவன். அவன் எல்லா பொருள்களிலும் குழந்தைகள் சாப்பிடுவதிலிருந்து பெரியவர்கள் சாப்பிடும் எல்லா உணவுப் பொருள்களிலும் கலப்படம் செய்து கெடுதலை உண்டாக்குகின்றான் உணவில். இப்படிப்பட்டவனுக்கு புத்திர பாக்கியமே இந்த பிறவியில் கிடையாது அப்படின்னு சிவபெருமான் கோபமாக கூற, உடனே அந்த குருவி கொஞ்சம் எனக்காக பார்த்து சொல்லுங்கள், என்னுடைய அந்த அன்னைக்காகவாவது நீங்கள் வந்து மனமிறங்கி வர வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது, சரி குருவியே, நான் உனக்கு அவங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் வருமாறு, பிள்ளை பாக்கியம் வருவதற்கு நான் வரம் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். சொன்ன பிறகு, ஆனால் ஒரு ஒரு நிபந்தனை, நீ வந்து அந்த செல்வந்தன் வந்து குழந்தை பிறப்பதற்கு, இந்த குழந்தை பிறந்த பிறகாவது ஒரு முறையாவது யாருக்காவது ஒருவருக்காவது அவர் உணவு அளிக்க வேண்டும், அதாவது புண்ணியம் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும்பொழுது, உணவு அளித்து அன்னதானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லும்பொழுது, சரி கடவுளே இறைவா, அதை அவர் திருந்துவார், மனம் மாறுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவி வந்து வந்துடுது தன்னுடைய கூட்டுக்கு. இப்படி வந்து அவங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் வந்துடுச்சு, குழந்தையும் பிறந்துடுச்சு. இப்படி இருக்கும் நிலையில் வந்து ஒரு நாள் வயசான ஒருத்தவங்க வந்து உணவு அளிக்குமாறு கேட்குறாங்க. எனக்கு ஏதாவது பிச்சை போடுங்கள், ரொம்ப பசியாக இருக்கிறது என்று சொல்லும்போது, ஆனால் அந்த அம்மா வந்து செல்வந்தர் மனைவி வந்து எவ்வளவோ தானம் தர்மங்கள்லாம் வந்து செய்கிறாங்க, அதிகமாக செய்கிறாங்க குழந்தை பிறந்ததும். ஆனால் வந்து இந்த செல்வந்தர் வந்து சுத்தமாகவே மாறவே இல்லை. இருக்க இருக்க அதிகமாக தான் ஆகிட்டு இருக்காரு கண்டி, ஆனால் சுத்தமாகவே மாறவே இல்லை. அவங்க வந்து கேட்குறாங்க, அதுக்கு வந்து பிச்சையும் போட முடியாது, எதுவும் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் ஒரு வேலைக்கு. அதுக்கப்புறம் வந்து அவர் கொஞ்சம் கூட மாறாத இந்த சூழ்நிலையை பார்த்து இறைவன், அதாவது அந்த ஈசன் சிவபெருமான் வந்து யமதர்மனை வைத்து இவன் மாறவே இல்லை, அதனால் வந்து அந்த குருவியிடம் வந்து அந்த ஏற்கனவே சிவபெருமான் சொல்லியிருக்காரு, அவன் கொஞ்சம் கூட மாறவே இல்லைன்னா அன்னதானம் செய்யலைன்னா ஒருத்தருக்காக சாப்பாடு போடலைன்னா கூட நான் வந்து அந்த குழந்தையோட உயிரை பறித்து கொள்வேன், நானே கொடுத்த அந்த குழந்தைய வரத்தை நானே திருப்பி வாங்கி கொள்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து அவன் சுத்தமாக மாறலை. அதனால் வந்து சிவபெருமான் யமதர்மனை அழைத்து நீ அந்த குழந்தையின் உயிரை பறித்து வா அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கு வந்து இப்படி சொல்லும் பொழுது உடனே சரிங்க எம்பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த யமன் வந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் இதை கேட்ட இந்த செய்தியை வந்து நீ அந்த குருவியிடமும் சொல்லிவிடு அப்படின்னு சொல்கிறாரு யமதர்மனை பார்த்து. அதனால் அந்த குருவி வந்து உடனே இதை காதில் கேட்டதும் யமதர்மன் சொன்னதும் சிவபெருமானை தேடி போகுது அந்த குருவி. இதை அறிந்த குருவி சிவபெருமானை நோக்கி போகுது. போய் எம்பெருமானை சிவபெருமானை சந்தித்து, இறைவா, நீ கொடுத்த உயிரை நீயே பறித்து கொள்ளலாமா? நீ வந்து என்ன பண்ணுவது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியவில்லை. அதுக்கு வந்து நீயே அவருக்கு சரியான பாடம் புகட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவி வந்துடுது. உடனே எம்பெருமான் சிவபெருமானும் சரி நான் அவனை பார்த்து கொள்கிறேன், நானே இதுக்கு ஒரு பாடம் புகட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. சிவபெருமானே அந்த செல்வந்தரின் வீட்டுக்கு வராரு. யாரை போல? அந்த மாறு வேடம் அணிந்து பிச்சைக்காரன் போல வராரு, துறவி போல. ஐயா, ஏதாவது பசிக்கிறது, சாப்பிட ஏதாவது பிச்சை கொடுங்கள் அப்படின்னு கேட்குறாரு. இப்படி கேட்கும்போது பிச்சையெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்புகிறாரு. அதுக்கு வந்து நீ வந்து இப்போ எனக்கு பிச்சை போடலைன்னா இன்னும் 2 நாட்களில் உன்னுடைய குழந்தை வந்து ரொம்ப உடம்புக்கு முடியாமல் போயிடும், வர வர எந்த மருத்துவமும் செஞ்சாலும் அது வந்து சரியாகவே ஆகாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்து அந்த சொல்லிவிட்டு கிளம்பிடுறாரு. சரி சரி அதே தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செல்வந்தர் வந்து சொல்கிறான். அப்புறம் வந்து அந்த துறவி சொன்னது மாதிரியே வந்து 2 நாட்களில் அந்த குழந்தைக்கு வந்து ரொம்ப முடியாமல் போகுது. நாளடைவே நாள் ஆக ஆக உடம்பு சரியில்லாமல் ரொம்ப மெலிஞ்சு போயிடுச்சு அந்த குழந்தை. எங்கே போய் மருத்துவம் பார்த்தாலும் எதுவுமே அவருக்கு வந்து பயனளிக்கலை. அதாவது உடனே வந்து என்ன செய்யணும்னா, இதே மாதிரியே இருக்கும் பொழுது ஒரு நாள் பிச்சைக்காக இன்னொருத்தவங்க வராங்க. அதனால் ஐயா சாப்பிட்டு 2 நாள் ஆகிறது, பிச்சை போடுங்க அப்படின்னும் போது, இதே மாதிரி தானே அன்றைக்கி அந்த துறவியும் வந்தார், அவர் சொல்லவே தான் எனக்கு நம்ம குழந்தைக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது உடனே அவருக்கு பசிக்க சாப்பாடு கொடுக்குறாரு. நல்லா உபசரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னிடம் தானமும் தர்மமும் வேண்டி வரவங்களுக்கு நிறைய செய்கிறாரு, சாப்பிடறதுக்கு கொடுக்குறாரு. இதெல்லாம் பண்ணும்பொழுது அந்த குழந்தை உடம்பு வந்து சரியாகுது. நாளடைவில் சரியாகிட்டே வந்துச்சு. குழந்தையும் நல்லா உடல் மெலிந்து இருந்த குழந்தை நல்லா திடமாக ஆயிடுச்சு, குண்டாயிடுச்சு, நல்லா ஆயிடுச்சு அந்த குழந்தையும். இப்படி இருக்கும்போது இந்த செல்வந்தரும் வந்து திருந்திடுறாரு. அந்த தொழிலை வந்து அந்த வியாபாரத்தையும் விட்டுடுறாரு. சுயநலமாக இல்லாமல் மற்றவங்களுக்கு செய்யணும், நம்ம வந்து நிறைய செய்யணும், தர்மம் பண்ணணும், தானம் பண்ணணும் அப்படின்னு கற்றுக்கிட்டாரு. அது மாதிரி செய்கிறாரு. நல்ல வேலையாகவும் பார்க்குறாரு. அந்த தொழிலை விட்டுட்டு நல்ல தொழிலை செய்ய ஆரம்பிக்கிறாரு. தன்னிடம் உதவின்னு கேட்டு வர எல்லாருக்கும் உதவி செய்கிறாரு, நல்லதே செய்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து தானம் தர்மம் எல்லாம் செஞ்சு அவங்களுக்கு வந்து நிறைய சாப்பிடவும் தராரு. அது போலவே தான் நாமளும் நமக்கு வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து எதை சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, பணமும் பொருளும் மட்டும் நம்மளுக்கு வந்து போதாது. பணமும் பொருளும் மட்டும் ஒருபோதும் நம்மளுக்கு வந்து எப்பயும் உதவாது. கொஞ்சம் தானம் தர்மமும் செஞ்சுருக்கணும். அதுதான் வந்து தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பின்னாடி வர சந்ததி குழந்தைங்களுக்கு மட்டும்தான், அவங்களுக்கு பின்னாடி வர சந்ததிங்களுக்கும் உதவும். அவங்க பசங்க அதாவது தானமும் தர்மமும் செய்யணும் எல்லாருமே. இல்லை என்று இப்போது சாப்பாடு கொடுங்க அப்படின்னு வந்து கேட்குறவங்களுக்கு மட்டும் நம்ம எப்பயுமே இல்லைன்னே சொல்லக்கூடாது. அவங்களுக்கு முதல்ல கொடுக்கணும். தானம் செய்ய கற்றுக்குங்க எல்லாரும். அதில் வந்து புண்ணியம் ரொம்ப கிடைக்கும் நம்மளுக்கு. நம்மளுக்கு மட்டும் இல்லாத நம்ம குழந்தைகளுக்கும் புண்ணியம் வரும். இந்த கதையின் மூலம் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, சாதாரண ஒரு சிட்டுக்குருவியே அந்த அம்மா வந்து 2 வேளை சாப்பாடு போட்டதுனால அது வந்து தன்னுடைய தர்மத்தை வந்து அவங்களுக்கு காமிக்குது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கும்போது மக்களாகிய நம்ம வந்து இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது செய்கிறோன்னா அவங்க வந்து ஏதாவது ரூபத்தில் நம்மளுக்கு கஷ்டம் வரும்போது நம்மளுக்கு உதவுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அதுமாரி செய்யணும். அதை விட்டுட்டு நம்மளுக்கு நம்ம ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சால் திருப்பி வந்து அதை செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் அதை சுயநலம் தான். நம்ம வந்து அவங்க உதவி செய்வாங்களோ அது என்ன செய்யாமல் நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச அளவு தானம் தர்மமும் செய்யணும். அது வந்து நம்ம எதிர்பார்க்காமலே ஏதாவது ரூபத்தில் வந்து நம்மளுக்கு கஷ்டம் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து உதவி செய்யும். இப்படி ஒரு ஒரு சிட்டுக்குருவி மனசு உள்ளவே இப்படி ஒரு இது இருக்கும்போது நம்மளும் அது மாதிரியே உதவி செய்ய கற்றுக்கணும். இந்த கதையின் மூலம் நீங்கள் நல்ல கருத்துக்களை உணர்ந்திருப்பீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மக்களே ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். அடுத்த கதைகளை நம்ம வந்து சந்திப்போம். பாய்.